ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாத கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். கிரகங்கள் அதனுடைய வலிமையை கண்டிப்பாக இழக்காது. அது வலிமையாக இருந்தால் நல்லதே செய்யும். அதுவும் ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். சூப்பர். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலே ஒரு சிறப்பு தாங்க. அதுலேயே குறிப்பாக இந்த 7க்குடையவன் செவ்வாயும் 8ஆம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். 4க்குடைய சூரியன் குரு பார்வையில் இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். ஸோ 4 கிரகங்கள் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அது குரு வீடுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். குரு வீட்டில் அமர்ந்து கிரகங்கள், குரு வீட்டில் அமர்ந்த கிரகங்கள், குருவால் பார்க்கப்பட்ட கிரகங்கள். குரு பார்க்குறார். ஸோ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 8ஆம் இடம் என்பது உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க. நல்ல ஒரு கைடு கிடச்சி நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக உண்டு. ராசிநாதன் குரு பார்வை பெறுவது சிறப்பு. ஆதலால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். குறிப்பாக சொல்லணும்னா ராஜகிரகங்கள் குரு பார்வையில் இருக்கின்றன. அப்போ அரசு வேலைக்காக யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். தாராளமாக முயற்சி பண்ணுங்க. இல்லை இப்போ எல்லோரும் ப்ரைவேட் செக்டார் தான் லைக் பண்ணுறாங்க. ஸோ ப்ரைவேட் செக்டாரில் எது விரும்பினாலும் எந்த துறையில் விரும்புகிறீங்களோ அந்த துறைக்கு நீங்கள் கண்டிப்பாக பணியில் அமர்த்தப்படுவீர்கள். சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. Time is the factor. ஒருத்தருக்கு வந்து நேரம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது மலமள மலன்னு கொண்டு போய் பெரிய லெவலில் ரீச் பண்ணும். பாருங்க, குரு பகவான் இரண்டில் இருக்கார். இன்னும் இதை விட என்னங்க சொல்லணும்? தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு. அப்போ 10ஆம் இடம் வலுத்திருந்தால் தான் தன வருமானம் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்தை அந்த குருவே பார்த்துடுறார். 10ல் ஒரு தனி எந்த கிரகமும் இல்லைன்னாலும் ராகு இருக்காருங்க, பிரம்மாண்ட நாயகன். ஒரு கிரகம் 10ல் உட்கார்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார் என்று சொன்னால் அது ஒரு ராகு, சொல்லவே தேவை. ஒரு சிம்பிளாக ஒரு சாதாரணமாக ஒரு தொழிலை பண்ணுவீங்க, ஒரு நடைபாதையில் பண்ணுவீங்க, இல்லை வண்டி தள்ளு வண்டியில் எடுத்து போய் இப்போ தொழில் பண்ணுவீங்க, இல்லை ஒரு சைக்கிளில் எடுத்துகிட்டு போயிட்டு, இல்லை மெட்டலர் வேனில் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுவீங்க. ஒரு கேஷுவலாக ஏதோ நம்ம கடமை இதெல்லாம் செஞ்சாகணுன்ற ஒரு இதுவாக செய்வீங்க. உந்துதல் இல்லாமல், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செய்வீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற பொருள் அத்தனையும் விற்றுரும். ஸோ நல்ல லாபத்தை பார்க்க போகிறீர்கள், ரெட்டிப்பு வருமானம். ஏன்னா ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ நீங்கள் எவ்வளோ பொருளை நீங்கள் வந்து ஒரு கடையில் வச்சுருக்கீங்க, அழகுபடுத்துறீங்க, அடுக்கி வைக்கிறீங்கன்னா எல்லா பொருளும் விற்றுரும். அப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தொழிலில் வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணி நம்பி நீங்கள் வந்து வழக்கமாக தொழில் பண்ணுறீங்க, ஒரு டெய்லி அன்றாட தொழில் பண்ணுறீங்க, ஒரு 50,000 ரூபாய்க்கு பொருள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போங்க, விற்றுரும். சும்மா காசோடு வருவீங்க, பொருள் இருக்கா, பொருள் எல்லாம் விற்று போயிடும். இது அது நடந்து போகிறவங்க, அதாவது மொபைலில் அதாவது என்ன சொல்கிறது, வண்டி வாகனங்களில் வியாபாரம் செய்பவர்கள், சைக்கிளு, மெட்ரோலர் வேனு, இவங்களுக்கு மட்டும் இல்லை, ஷாப்பு வச்சு நடத்துகிறவங்களுக்கும் நீங்கள் பொருட்களை அடுக்கி வச்சிங்கன்னு சொன்னால் சூப்பராக விற்றுரும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு அதற்கான தருணம் வந்தாச்சு. காற்று உங்கள் பக்கம் அடிக்குது. ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதே சிறப்பு, 10ல் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. அப்போ நீங்கள் 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 500 ரூபா கட்டு இருந்தாங்கன்னா வானான்னா சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார், வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழிலில் வளர்ச்சி இருக்குமா? சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்பி கடனை வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். அதுதான் அங்கே முக்கியம். இது மட்டுமல்ல, நாங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறோம், தனியார் துறையில் இருக்கிறோம், எங்களுக்கு நல்லது நடக்காதா கேட்பீங்கல்ல? இது நடக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, உங்கள் அபிலாஷைகள் என்ன? அதாவது டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்களா? சூப்பரான இடத்துக்கு போய் வேலை பார்ப்பீங்க. ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறீங்களா? ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு பர்மனெண்ட்டாக கிடைக்கும். ஸோ இப்படி இல்லை வெளிநாடு போகணும், உயர்கல்வி அங்கே போய் உயர்கல்வி படிக்கணும், இல்லை அங்கே உத்தியோகம் பண்ணணும், இல்லை அங்கே போய் சொந்த தொழில் பண்ணணும், நீங்கள் என்ன நினச்சாலும் சாதிக்க முடியும். ஏன்னா ராகு இங்கே உட்காந்துருக்கார். வெளிநாடு போகணுமா, ஃப்ளைட் ஏறி அனுப்புறதுக்கு அவர் தயாராக இருக்கார். அப்போது தொழிலில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். அந்த 10க்குடையவனே சனி 11ல் இருக்கார். இது நாள் வரைக்கும் வக்கரமாக இருந்தார், இப்போ நேர்கதியில் இருக்கார். அப்போ 11இல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை கொடுக்கும்னு ஜோதிடங்கள் தான் சொல்கிறது. அப்போ சனி 11ல் இருக்கார் சனி பகவான்னா, அப்போ 10க்குடையவன் தொழில் மூலமாக பெரிய சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார் என்பது திண்ணம். சூப்பர். அப்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்த குரு இருக்காருன்னா அப்போ ஓகே தான். அப்போது வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் குடிகொள்ளும். கணவன் மனைவி வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற குடும்ப உறுப்பினர்கள் உட்பட எல்லாரும் ஆதரவாக அரவணைப்பாக இருப்பீங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஆரம்ப கல்வி பயில்பவர்கள் நல்லா படிப்பாங்க. ரெண்டில் குரு சூப்பருங்க, சொல்லவே தேவை. அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு உயரப்போகிறது, வங்கி கணக்கு உயரப்போகிறது, அதுதான் உண்மை. மற்றபடி உங்களுக்கு நாளில் கேது பகவான் இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அகைன்ஸ்டாக இருக்கும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். ஆனால் அதே நாளுக்குடைய சூரியன் 8ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறது ஒன்றும் குறை கிடையாது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்லலாம். அற்புதம், பல அற்புதங்கள் நடக்க போகிறது ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு. 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு ஆன்லைன் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் கொஞ்சம் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் கைப்பணத்தை, கையில் இருக்கும் ரொக்கத்தை நீங்கள் கீழே போட்டதுக்கு சமம், உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்கிறோம். மற்ற வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம். மற்றபடி உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஸோ அற்புதமான ஒரு காலகட்டம். 10ஆம் இடம் பிரம்மாண்ட வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி பெரிய லெவலில் ரீச் ஆக போகுது. ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி 4, 5, 6 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்கள். நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா அந்த 3 நாளும் தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிடும். நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, ஒன்றும் குறையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ல் கேது இருக்குது. ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வணங்குங்கள். ஐயப்பனை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சுக்கிரன் ராசிநாதன். அப்போது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.